காவேரி சொல்கிறாங்க விஜய் கிட்ட, நீங்கள் போங்க, போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வாங்க, சூப்பர் சூப்பராக உங்களை நான் ஸ்டில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நான் போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வரேன். போயிட்டு விஜய் எல்லா ட்ரெஸ்ஸும் அழகாக போட்டு வராரு. இங்கே எடுத்தால் நல்லா இருக்காது, நம்ம வாங்க தோட்டத்துக்கு போகலாம், அங்கே தான் சூப்பராக இருக்கும், உங்களோட அந்த பேக்ரவுண்டு எல்லாமே அழகாக இருக்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா இதெல்லாம் பார்த்துட்ருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. சரி இருங்க ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரி அவரை நான் அங்கே கார்டனுக்கு கூட்டிகிட்டு வரேன், அப்போ நான் ஃபோட்டோ எடுப்பேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்பளத்தை ஒன்று கொண்டு வந்து கொடுங்க, அவர் கையில் கொடுத்து அவருக்கே தெரியாமல் நாம் வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ என்ன சொல்கிறியா அப்படியே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க தங்கச்சி எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகே எல்லாருமே ரெடியாக இருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே விஜய் வராரு. வந்தோடனே அழகாக ரெட் கலர் டிஷர்ட்லாம் போட்டிருக்காரு. சூப்பராக இருக்கீங்க, ஹீரோ மாதிரி இருக்கீங்க அப்படின்னு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே அழகாக எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டே இருக்கும்போது இந்தாங்க அப்பளம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கொடுக்குறாங்க. அப்பளம் அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, அப்பளம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு சூப்பர் நல்லா இருக்குது இதை ஓகே ஓகே ஃபோட்டோலாம் உங்களுக்கு நிறைய எடுத்துட்டேன், போங்க உங்களோட டிபியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து விஜய் போகிறாரு. இந்த வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அழகாக சூப்பராக போஸ்டராக அடிச்சிருங்க. அடிச்சுட்டு ஊரில் இருக்க எல்லா இடத்துலையும் ஒட்டிடுங்க, கண்டிப்பாக நம்ம அப்பளம் அப்படியே ஃபேமஸ் ஆகிடும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு போஸ்டர் எல்லாமே அடித்து ஊரெல்லாம் ஒட்டிட்டாங்க. ஒட்டி முடிச்ச உடனே காலையில் வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் போன ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இவர் தானே அவரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆமாம் நில்லுங்க ஒரு நிமிஷம், என்னை பார்த்து ஏதோ சொல்லிட்டு போகிறீங்களா, என்ன சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா செவுரு எல்லாம் இவர் அப்பளம் வச்சிருக்க அழகாக அந்த ஸ்டில் இருக்குது. ஓ காவேரி இதெல்லாம் நீ பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டில்லெல்லாம் அப்படியே ரோட்டில் கிழிச்சு போடுறாரு. கிழிச்சு போட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணி வச்சிருக்க காவேரி நீ அப்படின்னு கேட்குறாரு விஜய். அதுவா எப்படி இருக்கு உங்கள் ஸ்டில்லு, கெத்தாக இருக்கா, சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு விஜய்.